எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அதிர்ஷ்டம் நம்ம வீட்டு வாசல் கதவை தட்டுது அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய விதத்தில் நமக்கு தென்படக்கூடிய ஒரு சில முக்கியமான அறிகுறிகளும், அதிர்ஷ்டம் நம்ம அழைக்காமலேயே வரணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய எளிமையான ஒரு சில பரிகாரங்களும் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நல்ல விஷயங்களும் நடக்கும், கெட்ட விஷயங்களும் நடக்கும். அப்படி அந்த மாதிரி நடக்கக்கூடிய விஷயங்களை சகுனத்தின் வாயிலாக முன்கூட்டியே கணிக்கக்கூடிய பழக்கம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. இப்போ ஒரு விருந்தினர் வீட்டுக்கு வராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதை முன்கூட்டியே காகம் கரைந்து காட்டும். இந்த மாதிரி சின்ன சின்ன அறிகுறிகளை வைத்து நமக்கு நடக்கக்கூடிய நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் அதை முன்கூட்டியே நம்ம கணிப்பது அப்படிங்கிறது செய்கிறோம். இதை நம்ம ஆழமாக நம்பி நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை வைத்து நம்ம செயல்பட்டாலே கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு சில குறிப்பிட்ட அறிகுறிகளை வைத்தே நம்ம கண்டறியலாம். ஒரு சிலருக்கு இது பழக்கமாகவும் இருக்கும், ஒரு சிலருக்கு இது பழக்கப்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய அறிகுறிகளை வந்து இருக்கா அப்படிங்கிறத பாருங்க. ஒருவேளை அறிகுறி தென்படலை அப்படின்னு சொல்லும் பொழுது நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தை செய்தாலே கண்டிப்பாக அதனால அதிர்ஷ்டம் நம்ம வீட்டு வாசல் கதவை தட்டும். முதல் முக்கியமான குறிப்பு, நான் சொல்லக்கூடிய அறிகுறிகள் எல்லா நாட்களுமே எல்லாருக்குமே தென்படாது. ஒரு சில நாட்களில் ஒரு சிலருக்கு அதிசயமாக தென்படும். அதை தான் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். அப்படி அந்த விதத்தில் நம்ம காலை நேரத்தில் கண் விழிக்கும் பொழுது தேங்காயை பார்த்த மாதிரி கண் விழிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும், இல்லை ஒரு வெள்ளை நிற புறாவை பார்த்து நம்ம கண் விழிக்கிறோம் அப்படின்னு சொன்னாலும் ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இதை நம்ம தேடி போய் செய்யக்கூடாது. நம்ம கண் விழிக்கும் பொழுது எதேச்சையாக நடக்குது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இதை ஒரு அறிகுறியாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவது அறிகுறி, அடிக்கடி நம்ம வெள்ளை பசுவை பார்க்க நேரிடுது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை நம்ம கண் முன்னாடி அப்படி மாதிரி வெள்ளை பசு வந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாலோ இது எல்லாமே அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதற்குண்டான அறிகுறியாக பார்க்கப்படுது. அடுத்ததாக மூன்றாவது அறிகுறி, நம்ம வீட்டு வாசல்ல காகம் எப்பயுமே அமர்ந்து கரைந்து கொண்டே இருக்கு அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு விதத்தில் பணமும் அதிர்ஷ்டமும் நம்மளை தேடி வருவதற்குண்டான அறிகுறியாக பார்க்கப்படுது. அடுத்ததாக நான்காவது அறிகுறி, இப்போ ஒரு சில நேரங்களில் நம்ம காலையில் கண் விழிக்கும் பொழுது பார்க்கக்கூடிய பொருட்களோடு சேர்த்து ஒரு சில மங்கள ஓசைகளை நம்ம கேட்குறோம் அப்படின்னு சொன்னாலும், இப்போ கோவில் மணியினுடைய சத்தம் கேட்குது, இல்லை ஏதாவது ஒரு இனிமையான வாத்தியங்கள் வாசிப்பது உங்கள் காதுகளில் விழுகுது அப்படின்னு சொன்னாலும் கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பணவரவும் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. அடுத்தது ஐந்தாவது முக்கியமான அறிகுறி, இப்போ நம்ம ஏதாவது ஒரு சில முக்கியமான காரியங்களுக்காக வெளியில் புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை ஏதாவது ஒரு சில வேலைகளின் காரணமாக நம்ம வெளியில் புறப்படுறோம் அப்படின்னு சொன்னாலோ, குதிரையினுடைய லாடம் நமக்கு கண்களில் படுது அப்படின்னு சொன்னாலோ, இல்லை தரையில் சில்லறை காசுகள் கிடப்பது போல நம்ம பார்த்தாலோ கண்டிப்பாக அதனால நமக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
பெரிய அளவு பணத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த பணப்பெட்டியை கொண்டு போய் பத்திரமா பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் ஒப்படைக்கணும். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறிய அளவு தொகையை நீங்கள் கண்டெடுக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் உங்களுடைய செலவுகளுக்காக பயன்படுத்தாமல் கோவில் உண்டியலில் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அடுத்தது ஆறாவது முக்கியமான அறிகுறி. இப்போ ஒரு சில பிராணிகள், செல்ல பிராணிகள் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, நாய்கள், பூனைகள், இந்த மாதிரி செல்ல பிராணிகளுடைய குட்டிகள் நம்ம வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வருது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக அது ஒரு அதிர்ஷ்டத்தின் அறிகுறியாக பார்க்கப்படுது. ஏன்னா பொதுவாகவே இந்த நாய்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது மகிழ்ச்சியான வாழ்க்கையின் அடையாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த நாய்க்குட்டிகள் நம்மளை தேடி வரும் பொழுது அதிர்ஷ்டமும் மகிழ்ச்சியும் தேடி வரப்போவதற்குண்டான அறிகுறியாக சொல்லப்படுது. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான அறிகுறி. இப்போ நிறைய நேரங்களில் வசிக்கக்கூடிய இடத்துல பறவைகளுடைய கூட்டம் பறந்துக்கிட்டே இருக்கும். அந்த பறவைகளுடைய கூட்டத்தை பார்க்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஆனால் அந்த பறவை கூட்டத்தில் ஒன்று ரெண்டு பறவைகள் நம்ம வீட்டு வாசல்லையோ வெளிவாசல்லையோ சிட் அவுட்லேயோ எங்கேயாவது அமர்ந்து எச்சமிடுது அப்படின்னு சொல்லும் பொழுது அதை நமக்கு பார்க்க பிடிக்காது. ஒரு சிலருக்கு பார்க்க பிடிக்காது, ஒரு சிலர் அதையும் ரசிப்போம். அப்படி அந்த மாதிரி பறவை கூட்டத்தில் ஒன்று ரெண்டு பறவைகள் பறந்து வந்து உங்கள் வீட்டினுடைய வாசல்லையோ இல்லை வெளிவாசல்லையோ எச்சமிடுது அப்படின்னு சொன்னால் அது நம்ம வீட்டுக்கு அதிர்ஷ்டத்தை வரவழைப்பதற்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்படி இந்த மாதிரியான செயல் நடக்கும் பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் பணம் நம்மளை வந்து அடையும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அடுத்ததாக எட்டாவது அறிகுறி. இப்போ நம்ம ஒரு முக்கியமான காரியத்துக்காக வெளியில் புறப்பட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது நல்லா அலங்கரிக்கப்பட்ட மங்களகரமான திருமண கோலத்தில் இருக்கக்கூடிய பெண்ணையோ இல்லை பார்க்கும் பொழுதே மகாலட்சுமி தாயாரை போல தோற்றம் தரக்கூடிய சுமங்கலி பெண்ணையோ பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம செல்லக்கூடிய காரியத்தில் வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அதுலேயும் குறிப்பாக எல்லா நேரங்கள்லையுமே நம்ம புறப்பட்டு போகும் பொழுது நல்லா அலங்கரிக்கப்பட்ட பெண்ணையோ இல்லை மங்களகரமாய் தோற்றம் தரக்கூடிய சுமங்கலி பெண்ணையோ பார்த்துக்கிட்டே வரோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நமக்கு பேரதிர்ஷ்டமானது ஏற்படும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அடுத்ததாக ஒன்பதாவது முக்கியமான அறிகுறி. நம்ம எல்லா நேரங்களிலுமே கரும்புகளை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இந்த தை மாதத்தை ஒட்டி நம்ம கரும்பு விற்பதை பார்த்துருப்போம். இல்லை ஏதாவது ஒரு சில முக்கியமான விநாயகர் சதுர்த்தி நாளின் பொழுதோ விசேஷத்தின் பொழுதோ இந்த மாதிரி நிகழ்வுகளின் பொழுது மட்டும்தான் கரும்பு விற்பதை பார்த்துருப்போம். ஆனால் எந்த ஒரு நிகழ்வுக்காக அப்படின்னு சொல்லி இல்லாமல் கரும்பு விற்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அந்த கரும்பு நம்ம கண்ணால் பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலும் நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. நான் மறுபடியும் சொல்கிறேன், இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நம்ம தேடி தேடி போய் பார்க்குறது அப்படிங்கிறது கிடையாதுங்க. நமக்கு அதிர்ஷ்டவசமாக கண்களில் படுது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் இது அதிர்ஷ்டம் வரவழைப்பதற்குண்டான அறிகுறியாக எடுத்துக்கணும். அடுத்ததாக பத்தாவது அறிகுறி. இப்போ நம்ம நல்லா தூங்கிட்டு இருக்கிறோம். தூக்கத்தின் பொழுது நமக்கு கனவுகள் வரும் பார்த்தீங்களா? அப்படி அந்த கனவுல நல்ல ஒரு பச்சை பசையில் இருக்கக்கூடிய விதத்தில் இயற்கை சூழல் நிறைந்த இடங்கள் கனவுல வருது அப்படின்னு சொன்னாலும் இல்லை ஏதாவது ஒரு சில நீர்நிலைகள் நம்ம கனவுல பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலும் இது அனைத்துமே நமக்கு அதிர்ஷ்டமும் பணத்தையும் வரவழைப்பதற்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. வெகு விரைவிலேயே நமக்கு பணம் ஏதோ ஒரு விதத்தில் சேரப்போகுது அப்படிங்கிறதுக்குண்டான ஒரு அறிகுறியாக தான் இந்த கனவுகளானது பார்க்கப்படுது. அடுத்ததாக பதினோராவது அறிகுறி. இப்போ நம்ம முக்கியமான காரியங்களுக்கு அப்படின்னு சொல்லி இல்லாமல் வெளியில் புறப்பட்டு போகும் பொழுது யானையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை குரங்குகளை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலோ கண்டிப்பாக நமக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க.
இந்த அறிகுறி பார்த்தா கோவிலுக்கு போகும் பொழுது கோவிலில் இருக்கக்கூடிய யானையை தரிசிப்பது கிடையாதுங்க. நம்ம வெளியிடங்களுக்கு புறப்பட்டு போகும் பொழுது அந்த வழியில் யானையை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலோ இல்லை குரங்கு கூட்டத்தை பார்க்குறோம் அப்படின்னு சொன்னாலோ இது அனைத்துமே நமக்கு பணத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வரவழைப்பதற்குண்டான ஒரு அறிகுறியாக பார்க்கப்படுது. இப்போ நம்ம ஓரளவுக்கு அதிர்ஷ்டம் ஏற்பட போகுது அப்படின்னு சொல்லும் பொழுது எந்த அறிகுறிகளை வைத்து நம்ம கண்டு கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்கு உண்டான விவரங்கள் எல்லாமே பார்த்துக்கிட்டோம். இப்போ ஒருவேளை இந்த அறிகுறிகள் எதுவுமே தென்படலை, ஆனால் என்னுடைய வாழ்க்கையில் அதிர்ஷ்டமும் பணமும் சேரணும் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடியவங்க இப்போ நான் சொல்லக்கூடிய எளிமையான பரிகாரத்தை செய்தாலே போதும். முதல் முக்கியமான விஷயம், காலை நேரமான பிரம்ம முகூர்த்தத்தில் வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றும் பொழுது உங்களுடைய நட்சத்திரத்திற்குண்டான காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். அது நீங்கள் தேடி பார்த்தாலே கிடைக்கும். நம்ம சேனலில் அதுக்குண்டான பதிவு கூட இருக்குது. நீங்கள் அந்த மந்திரத்தை குறைந்தது நூற்றி எட்டு முறை சொல்லி உச்சரிப்பது அப்படிங்கிறத செய்யணும். அமைதியான இடத்துல விளக்கேற்றி வச்சதுக்கு அப்புறமா உட்கார்ந்து நீங்கள் சொன்னாலே கண்டிப்பாக அதனால் நமக்கு அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும். அடுத்ததாக இரண்டாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நாளின் பொழுதும் அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் குடிகொண்டிருக்கக்கூடிய பசுமாட்டிற்கு ஒரு கைப்பிடி பச்சரிசியோட ஒரு துண்டு வெல்லத்தையும் சேர்த்துக்கிட்டு ஒரு ஏலக்காயும் வச்சு ஒரு கட்டு அகத்திக்கீரையும் சேர்த்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். மஞ்சள் வாழைப்பழம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அதையும் சேர்த்து பிசைந்து கொடுக்கலாம். ஆனால் மொத்தத்தில் வெள்ளிக்கிழமை நாட்களில் நீங்கள் சுக்கிரஹோரி நேரம் பார்த்து பசுமாட்டிற்கு இந்த மாதிரி பொருட்கள் அனைத்தையுமே தரும் பொழுது கண்டிப்பாக அதனால் நமக்கு பேரதிர்ஷ்டமானது ஏற்படும். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய இந்த விஷயங்கள், காலை நேரத்தில் சொல்லக்கூடிய காயத்ரி மந்திரம், வெள்ளிக்கிழமை நாட்களில் செய்யக்கூடிய பசுமாட்டிற்கு செய்யக்கூடிய தானங்கள், இது அனைத்துமே ஒன்று சேரக்கூடிய காரணத்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் நமக்கு அதிர்ஷ்டம் அழைக்காமலேயே வீடு தேடி வரும். இதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு ஒவ்வொரு நாளுமே சளைக்காமல் நீங்கள் செய்துக்கிட்டே வந்தாலே கட்டாயமாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். பெரிய உச்சங்களை தொடுவதற்குண்டான வாய்ப்பும் ஏற்படும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அதிர்ஷ்டம் நம்மளை தேடி வருவதற்குண்டான அறிகுறிகள் என்ன, அதிர்ஷ்டம் ஒருவேளை ஏற்படவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எந்த மாதிரியான பரிகாரத்தை எளிமையான முறையில் மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து எல்லா விதமான வளங்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.